ஹாய் மக்களே, welcome to naanum vloggerdan YouTube channel. இன்னைக்கு பாருங்கள் எப்படி மண்ணு காற்று. இன்னைக்கு சரியான மண்ணு காற்று அடிக்குது, வெளில போக முடியலை. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்காண்டி நான் வெளில வந்திருக்கிறேன். அந்தளவுக்கு சரியான மண்ணு காற்று. மாஸ்க்லாம் மாட்டிருக்கேன் பார்த்தீங்களா இல்லையா, அதனால் மாஸ்க் மாட்டிருக்கிறேன். வாய்ஸ் எந்த அளவுக்கு கேட்குன்னு தெரியலை, பாருங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் எப்படி அடிக்குது காற்று. குவைத்தில் மண்ணு காற்று அடித்தாலும் அப்படி தான், இது ஒரு சனியன் தான். ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் நைட்டு அடிச்சிச்சு காற்று. அது நான் உங்கள் ரீல்ஸில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு, சரியான காற்று. கேட்கும்னு நினைக்கிறேன். நான் உள்ளே அப்படியே மந்தாக்காக்குள்ளே போயிட்டு காட்டுறேன், அங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நடக்க கூட முடியல, அந்தளவுக்கு காற்று. பாருங்கள் வண்டிலாம் டிராஃபிக்கில் எப்படி நிற்கிது பாருங்க, வண்டியை தெரியல பாருங்க, எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்க காற்று. இங்கே பாருங்க மண்ணு காற்று. குவைத்தில் அப்படித்தான் மண்ணு காற்று அடிச்சுன்னா எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு போயிடும். மண்ணு காற்றுல விடாது. அடுத்து லேசாக மழை பெய்யுமா, இது என்ன அப்படின்னா அந்த மண்ணு காற்று அடித்து மழையும் பெஞ்சுச்சு அப்படின்னா எல்லாத்தையும் அவ்வளோ கன்றாவே ஆக்கிட்டு போயிடும். அதாவது வீட்டு வேலை பார்க்குறவங்க, டிரைவருக்கு ரொம்ப சிரமம் இந்த மாதிரி நேரத்தில். இப்போ வெளில வேலை பார்க்குறது ரொம்ப சிரமம். இந்த மாதிரி டைம்லாம் டியூட்டி முடிச்சு எல்லா மக்களும் வீட்டுக்கு போகிற டைமு. அந்த மாதிரி நேரங்களில் இப்படி தான் மற்ற காற்று அடிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க மக்கள் பாருங்கள். பக்கத்துலாம் போகுது பஸ்ஸு, அந்தளவுக்கு எவ்வளோ தெரியவே இல்லை பாருங்கள். இந்த மரங்கள்லாம் ஆடுறதை பாருங்கள். இதை நான் ஜூம் பண்ணேன்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் தெரியும் இந்த ரோட்டு. ஆ பாருங்கள், பக்கத்துலேயே தெரியல பாருங்கள், அந்த அளவுக்கு புழுதி மண்ணு காற்று. மணி இப்போ கரெக்டாக ஏழு மணி. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மண்ணு காற்று அடிச்சிச்சு. ஒரு பதினொரு மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட்டே ஆணுச்சு. இப்போ ரொம்ப அட்வான்ஸாக ஏழு மணிக்கு ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னைக்கு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக இருக்குமா எனக்கு தெரியலை. நான் கொஞ்சம் தெரு பக்கம் போயிட்டு அது உள்ளேயும் காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். பாருங்கள் இப்போ தெரு காட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு மண்ணு காற்று இருக்குன்னு வா, ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ நம்ம நடந்து போகும்போது என்ன ஆகும்னா அப்படியே கண்ணுக்குள்ளெல்லாம் வந்து அப்புது, அப்படியே மண் கண்ணை முழிச்சு பார்க்க முடியலை, அந்தளவுக்கு இதாக இருக்குது. நான் இந்த மாதிரி இடத்துல வெளியே வரமாட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி புழுதிலாம் மூக்குள்ளே போனாலே எனக்கு தலதோஷம் பிடிச்சிக்கிறோம். இருந்தாலும் உங்கள்கிட்ட காட்டணும், இந்த குவைத்தில் வாழ்கிற மக்கள் வேலை கஷ்டம் இல்லாமல் இந்த மாதிரி கஷ்டங்களையும் பட வேண்டியதானே இருக்குது. அதான் உங்கள்கிட்ட காட்டுறதுக்கான அந்த வீடியோ எடுத்துக்கிறேன். வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி காற்று டைமில் யாருக்கு ரொம்ப சிரமம் அப்படின்னா, இந்த மாதிரி டெலிவரி பாய்ஸ் இருப்பாங்கல்ல, காரில் வரவங்களுக்கு கூட அந்தளவுக்கு கஷ்டம் இருக்காது. அவங்க இறங்கி போய் இந்த டெலிவரியை கொடுக்கும்போது மட்டும்தான் கஷ்டம் இருக்கும். ஆனால் அந்த பைக் டெலிவரி இருக்குல்ல, ரொம்ப மோசமாக இருக்கும் இந்த நேரத்தில். இந்த மாதிரி புழுதி காற்று அடிக்கும்போது அவங்க டெலிவரியாக வந்துச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா வெளில போகிற மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மாதிரி புழுதி காற்று அடிச்சுன்னா யாருமே குவைத்திங்களாக இருக்கட்டும், அது இந்தியன்ஸாக இருந்தால் கூட வெளியில் போக மாட்டாங்க. இருந்துக்கிட்டே வீட்டில் இருந்துக்கிட்டே ஆர்டர் போட்டுருவாங்க. அதை கொண்டு போய் டெலிவரி பாய் தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதை நம்ம அந்த அதை அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். அவங்களுக்குலாம் ரொம்ப உண்மையிலேயே இந்த மாதிரி புழுதி டைம் வந்து மண்ணு காற்று அடிச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படி பாருங்கள், நான் கிட்ட இருக்கும்போது எனக்கு புழுதி காற்று இல்லாமல் தெரியுது நான் பா வீடியோவில் பார்க்கும்போது. ஆனால் தூரத்தில் பாருங்கள், நான் கிராஸ் பண்ணி போகும்போது தெரியலை, எனக்கு பின்னாடி எப்படி தெரியுது பாருங்கள், அவ்வளோ புழுதி காற்று நிற்கிது. இந்த ஏரியா பாருங்கள், இதெல்லாம் நல்லா பிரைட்னஸாக இருக்கக்கூடிய இடம். இதை பாருங்கள், மேலையெல்லாம் எப்படி எந்த அளவுக்கு மண்ணு காற்று வந்து இப்படி கவர் பண்ணிடுச்சு ஏரியா ஃபுல்லாகவே. அவ்வளோ மோசமாக இருக்குது. இதுக்கு மேலே உள்ளே போனால் சரியாக வராது. அதோட திரும்ப போகிறேன், ஏன்னா மண்ணு காற்று ரொம்ப அடிக்குது, கண்ணு முழிச்சு முழிச்சு பார்க்க முடியலை. அதான் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கான தான் வீடியோ எடுத்தேன், பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இதுக்கான கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.